ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த வெள்ளி பொருட்கள் பொதுவாக நம்ம பூஜை அறையில் பயன்படுத்தவும் சரி, இல்லை வெளியில் காற்று படுற மாதிரி நம்ம வச்சாலும் கண்டிப்பாக கருத்து தான் போகும். ஸோ இது போல் அந்த கலர் வந்து மாறி போகும். ஸோ இது வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு மெத்தடை வந்து பார்க்கலாம். ஸோ நிறையா ஆல்ரெடி நம்ம லிக்விட்ஸ் இதெல்லாம் பயன்படுத்தியிருப்போம். ஸோ எந்த அதிகபட்ச செலவெல்லாம் இல்லாமல் நம்ம கை வலிக்க தேய்க்காமல் ஈஸியாக கழுவுறதுக்கான ஒரு சிம்பிள் ட்ரிக் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நான் எதாச்சும் ட்ரை பண்ணும்போது சூப்பராக இருந்தது, ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ சில நேரங்கள் நம்ம வெள்ளி பொருட்களையுமே அதிக நேரம் வச்சு கை வச்சு தேய்ப்போம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு ஒரு ஈஸியான வழியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்குமே பார்த்திங்கன்னா சாதாரணமாக நம்ம தண்ணியில் ஊற வைக்க தான் போகிறோம். ஸோ இது என்ன தண்ணிங்கிறது இருக்கா தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் நான் ஒரே ஒரு பொருளை மட்டும் தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த வெள்ளி பொருட்களை நீங்கள் ஒரு 5 நிமிஷம் போல் இதில் ஊற வச்சுருங்க. ஸோ நல்லா மூழ்கிற அளவுக்கு அந்த தண்ணியை வந்து நான் ஃபில் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒரே ஒரு பொருள் மட்டும் தான் போட்டு நான் வச்சுருக்கேன்னு சொல்லியிருந்தேன். ஏதாவது கெஸ் பண்ணிங்களா ஃப்ரெண்ட்ஸ் நான் என்ன பொருள் போட்டிருந்தேன் அப்படின்னு? ஸோ இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் அதில் இருந்த எல்லா அந்த கருப்பு இந்த அழுக்கு எல்லாமே வந்துச்சு. தண்ணியோட கலரும் பாருங்கள் இப்போ எப்படி மாறி இருக்குன்னு. ஸோ இனி வந்து ஒரே ஒரு டைம் நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கிட்டால் மட்டும் போதும், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிரும். ஸோ இப்போ நான் இந்த தண்ணியில் நான் என்ன போட்டு வச்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. வெள்ளி பொருட்கள் நம்ம சுத்தம் பண்ணுறதுனாலே இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த Colgate பவுடர் தான். ஸோ ஆரம்ப காலத்தில் நான் இதை ஒன்று வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருப்பேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம Colgate பவுடர் யூஸ் பண்ணும்போது தேய்க்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ கடைகள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு 2-3 டைம் இதை கோட்டிங்காக போட்டு போட்டு இப்படி தேய்ச்சி எடுத்தால் தான் அந்த புதுசு மாதிரி நல்லா பளபளப்பு தன்மை வருங்கிறதுக்காக நல்லா தேய்ச்சி எடுப்பாங்க. பட் நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற இந்த விளக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்கு இந்த கருப்பு வந்து அதிகமாக படியும். ஸோ அந்த டைம் ஸோ ஃப்ரெண்ட்ஸ் தண்ணியிலே வந்து ஒரு 10 நிமிஷம் போல் இது போல் ஊற வச்சிருங்க. ஸோ அதுக்கப்புறமா இதே தண்ணியை தொட்டு நம்ம ப்ரஷ் ஏதாவது இருந்தால் எடுத்து இது போல் தேய்ச்சிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி டிசைன் இருக்கக்கூடிய விளக்குலலாம் பார்த்திங்கன்னா அந்த இடுக்குலலாம் வந்து அந்த கருப்பு கரை இருக்கும், இல்லைன்னா எண்ணெய் பிசுக்கு எல்லாமே இருக்குங்க. அதெல்லாம் ஒரு டைம் நம்ம தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் இருக்கும். ஸோ ஃபுல்லாக நம்ம வாஷ் பண்ணிட்டு பார்ப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பொருளையுமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ வெளியே பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக இதையும் துணியை வச்சு தொடச்சி எடுத்துருங்க சுத்தமாக. என்ன தான் நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்திருந்தாலுமே வெள்ளி நல்லா அந்த ஷைனிங் லுக் வரணும்னா நம்ம எந்த அளவுக்கு துணியை பயன்படுத்தி ஒரு டைம் நல்லா தொடச்சி எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஷைனிங் லுக் வந்து கொடுக்கும். ஸோ இப்போ இந்த தட்டு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சுத்தம் பண்ணியாச்சு. பட் என்ன தான் நீங்கள் மறுபடியும் துணியை வச்சு தேய்ச்சாலும் அது லைட்டாக அந்த கருப்பு போல் வர செய்யும். ஸோ பாருங்கள். ஸோ அதனால் இது எந்த அளவுக்கு நம்ம தொடச்சி எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த அந்த ஷைனிங் லுக் வந்து கொடுக்கும்.
ஸோ இது போல் நல்லா நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஹோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்த இந்த சிம்பிளான ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் இது வெள்ளி பொருளை இது போல் அழகாக க்ளீன் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.